அன்பானவர்களே, முஸ்லிம்கள் குறித்து அம்பேத்கர் கட்டுக்கதைகளும் உண்மைகளும் அப்படிங்கிற தொடரில் இன்னைக்கு முதல் கட்டுக்கதையாக அம்பேத்கர் முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்தார் அப்படிங்கிற கட்டுக்கதையை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாகவே சங்க பரிவாரம் முக்கியமான எதிரிகளாக இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் சித்தரிக்குது. அப்படி எதிர்க்கக்கூடிய சமயத்தில் அம்பேத்கரை கூட்டு சேர்த்து கொண்டு அவரும் இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தையும் எதிர்த்தார் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் பரப்புகிறாங்க. அம்பேத்கர் தான் எழுதிய Pakistan or partition of India அப்படிங்கிற புத்தகத்தில் முஸ்லீம்களை பயங்கரவாதி அப்படின்னு குறிப்பிடுறாருன்னு, இந்தியாவில் முஸ்லீம்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காருன்னு ஒரு பொய் பிரச்சாரம் பரப்பப்படுது. ஆனால் உண்மை என்னன்னா அப்படி அம்பேத்கர் சொல்லவே இல்லை. மேலும் முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் அவர் பெருமையாக தான் பேசியிருக்காரு. அம்பேத்கர் ஒரு இயக்கத்தை தொடங்கினார். அதுக்கு பகிஷ்கிரிதா ஹிதகாரணி சபா அப்படின்னு பேர் வச்சிருந்தார். அதுக்கு பகிஷ்கிருதா பாரத் அப்படிங்கிற ஒரு ஏட்டை தொடங்கி வெளியிட்டு இருந்தார். அந்த ஏட்டில் மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு சீர்திருத்தவாதியான லோகித் தாவதி அப்படிங்கிறவர் இஸ்லாம் பற்றி பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. அந்த கட்டுரை பல இதழ்களில் தொடர் கட்டுரையாக வெளிவந்துச்சு. இஸ்லாத்துக்கு எதிராக அம்பேத்கர் இருந்திருந்தா இந்த தொடரை அவர் அனுமதிச்சிருக்க மாட்டார். மேலும் இஸ்லாத்துடைய சமத்துவ கொள்கைகளை கண்டு அம்பேத்கர் உண்மையாகவே பாராட்டினார். இந்தியாவில் உள்ள இஸ்லாம் சீர்குலைஞ்சு போனதுக்கு காரணம் இந்து மதத்தில் உள்ள கேடுகளை உள்வாங்கினது தான் அப்படின்னு மனம் வருந்தினார். இஸ்லாம் பற்றியும் இஸ்லாமியர்கள் பற்றியும் பேசின அவர் கடைசியாக இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்து மதம் அப்படின்னு இந்து மதம் மீது தான் பழி சுமத்தினார். முஸ்லீம்களிடம் காணப்படக்கூடிய ஒற்றுமையின் காரணமாக முஸ்லீம்களை அவர் பெருமையாக பேசினதோடு மட்டுமல்லாமல் இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு மாறுவதற்காக முயற்சி செஞ்சார். தமிழ்நாட்டில் இருந்த பெரியார் கூட அம்பேத்கரை இஸ்லாத்துக்கு மாறதான் சொல்லி கடிதம் எழுதினார். காரணம், இஸ்லாம் மட்டுமே தீண்டாமையை 100% ஒழிக்கக்கூடிய மார்க்கமாக இருக்குது. பிரிட்டிஷாருக்கு முன்னாடி 800 ஆண்டுகளுக்கு மேலே இந்தியாவை ஆண்ட முஸ்லீம்கள் மீண்டும் தான் இந்தியாவில் உள்ள பகுதிகளை அல்லது இந்தியாவை ஆளணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதே நேரம் இந்துக்களும் இந்தியாவை ஆளணும் அல்லது இந்தியாவில் ஏதாவது ஒரு பகுதிகளை ஆளணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இந்த சூழ்நிலையில் முஸ்லீம்கள் தங்களுக்கு கேட்ட இடத்தை விட அதிகமான இடங்களை தர இந்து தலைமை வலிய முன் வந்துச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, முஸ்லீம்கள் அதிகமான இடங்களை எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அம்பேத்கருக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் குறைவான இடங்களை கொடுக்கலாம் அல்லது இடத்தையே கொடுக்காம இருக்கலாம் அப்படிங்கிறது தான் காரணமாக இருந்துச்சு. இந்த சூழ்ச்சியை அம்பேத்கர் நல்லா புரிஞ்சிட்டு இருந்தார். இப்படியாப்பட்ட சதிகளை நேரடியாக அம்பேத்கரால் எதிர்கொள்ள முடியல. அதன் காரணமாக முஸ்லீம்களை எதிர்க்க தொடங்கினார். இதுக்கும் இந்து அல்லது இந்துத்துவ இயக்கங்கள் தான் காரணம் அப்படிங்கிறத வசதியாக மறைச்சிடுறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் முஸ்லீம்கள் மீது வெறுப்பு கொள்ளலை, இப்படி அதிகார பசியில் இருந்த முஸ்லீம் தலைவர்கள் மீது தான் வெறுப்பு கொண்டார். மேலும் வட்டமேசை மாநாடுகளில் முஸ்லீம் தலைவர்களுடன் கசப்பான அனுபவத்தை பெற்றிருந்தார் அம்பேத்கர். அதற்கு காரணம் என்னன்னா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை முஸ்லீம்கள் ஆதரிக்கலை. முஸ்லீம் தலைவர்கள் தங்களுக்கு தேவையான இடங்களை பெறுவதிலேயே குறியாக இருந்தாங்களே தவிர தாழ்த்தப்பட்டவர்களுக்கான இடங்களை பெறுவதற்கு அவங்க உதவி செய்யலை அப்படிங்கிற கோபம் அம்பேத்கருக்கு இருந்துச்சு.
ஆனால் முஸ்லீம்கள் என்ன நினச்சாங்கன்னா, இவர்கள் தீண்டப்படாதவர்களாக இருந்தாலும் இந்துக்களாக தான் இருக்காங்க. ஒரு காலத்தில் சாதி இந்துக்களுடன் சேர்ந்து மொத்தமாக முஸ்லீம்களை ஏற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் இவங்களுக்கு நம்ம ஏன் உதவி செய்யணும்னு அவங்க ஒதுங்கியே இருந்தாங்க. மேலும் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை மட்டும் பெறுவதிலேயே முஸ்லீம் தலைவர்கள் குறியாக இருந்தாங்க. அதிகாரம் கைமாற்றப்படுவதற்கான அரசியல் தீர்வு பேச்சுக்கள் நடந்து கொண்டிருந்த போது டாக்டர் அம்பேத்கர் தான் முற்றிலுமாக புறம் தள்ளப்பட்டிருப்பதை தெரிஞ்சுக்கிட்டார். ஒருவித அரசியல் முடக்க நிலையை அவர் சந்திச்சுக்கிட்டு இருந்தார். தான் வாழ்நாளில் எடுத்த எல்லா முயற்சிகளும் வீணாகி போயிடுச்சு அப்படின்னு கவலை கொண்டார். சட்டமன்றத்திலையும் நிர்வாகத்துறையிலையும் பட்டியல் சாதிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் பெற அரசியலமைப்பு சட்ட ரீதியாக நிறைய பாடுபட்டார் அம்பேத்கர். ஆனாலும் அவரை ஒரு வேட்பாளராக ஆதரிக்க பம்பாய் சட்டமன்ற பேரவையில் யாருமே அவருக்கு உதவி செய்யலை. அதனால் அவர் மிகவும் மன உடைஞ்சு போனார். அவருடைய உடல் நலம் குன்றி போச்சு. இப்படியாப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில தான் அவரை ஆதரிக்க முஸ்லீம்கள் முன் வந்தாங்க. அம்பேத்கருடைய பெயர் திரு யோகேந்திரா நாத் மண்டல் அப்படிங்கிறவர் மூலமாக வேட்பாளர் தகுதிக்கு முன்மொழியப்பட்டுச்சு. இவர் வங்காள சட்டமன்ற பேரவையில் டாக்டர் அம்பேத்கருடைய பட்டியல் சாதி கூட்டமைப்பில் உறுப்பினராக இருந்தார். அந்த சூழ்நிலையில் அங்கே இருந்த முஸ்லீம் லீக்குடைய ஆதரவால் தான் டாக்டர் அம்பேத்கர் அரசியலமைப்பு பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறுபான்மையினருடைய உரிமைகள் அரசாட்சி கூட்டமைப்பில் பகுதியாக ஆக்கப்படுவதற்கு அம்பேத்கர் இறுதி வரை உறுதியாக இருந்தார். இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு உருவானதுக்கு அப்புறம் நீங்கள் பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போங்க அப்படின்னு தான் சொன்னாரே தவிர பாகிஸ்தான் பிரிவினையே கூடாது அப்படின்னு அவர் சொல்லலை. முஸ்லீம்களுக்கான தனி நாடாக இருக்கட்டும், காஷ்மீருடைய பிரிவினையாக இருக்கட்டும், முஸ்லீம்களுக்கு வாக்காளர் தொகுதி தனி தொகுதியாக இருக்கட்டும், இந்த எல்லா கோரிக்கையையும் டாக்டர் அம்பேத்கர் ஏற்றுக்கிட்டார், எதிர்க்கலை. இப்படி இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் பல விதத்தில் உதவின அம்பேத்கரை இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்துக்கு எதிராக காட்டுவதன் மூலம் தாங்கள் அம்பேத்கருக்கு எதிராக செய்த கொடுமைகளை மறக்கடிக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் பல ஆயிரம் நடுநிலைமையான வரலாற்று ஆசிரியர்கள் இருக்கும் வரைக்கும் இந்த சூழ்ச்சி தவிடுபொடியாகும். மேலும் அம்பேத்கர் முஸ்லீம்களை பயங்கரவாதிகள் அப்படின்னு குறிப்பிட்டாரா அப்படிங்கிற கட்டுக்கதைக்கு பதில் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.